அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் உற்று அபிண்ணமாயிருப்போம் அருணாச்சலா அப்படிங்கிறார். பகவான் முதல் பாட்டுல அருணாச்சலம் என்னன்னு சொன்னார் இல்லையா, இந்த இடத்துல அழகு சுந்தரம் போல், அதாவது நமக்கு அப்பா அம்மாவனுடைய அருமையும் பெருமையும் காட்டி கொடுக்கிறாரு அழகா இந்த இடத்துல. அழகம்மை அப்படிங்கிறது ரமண பகவானுடைய அம்மாவனுடைய பெயர், சுந்தரமையர் அப்படிங்கிற சுந்தரம்ங்கிறது பகவானுடைய அப்பாவனுடைய பெயர். இந்த இடத்துல அழகா அழகு சுந்தரம் போல் அப்படிங்கிறார். எப்படி அழகம்மையும் சுந்தரமும் எப்படி அப்படி ஒரு ஒரு வாழ்க்கையை நடத்தினார்களோ, இணை பிரியாத தம்பதிகளாக எப்படி நடத்தினாங்களோ அது போல அழகு சுந்தரம் போல் அகமும் நீயும் உற்று அப்படிங்கிறார். ஒரு நாயகி என்ன கேட்கிறா, என்னுடைய அப்பா அம்மா வந்து அழகம்மையும் சுந்தரமும் எப்படி அப்படி ஒரு வாழ்க்கையை நடத்தினார்களோ, அப்படி ஒரு வாழ்க்கையை நடத்தினால்தான் நம்ம நீங்க ரமண பகவான்கிறது ஒன்று வந்தது நமக்கு இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல சூசகமா சொல்றார், எப்படி ஒரு தம்பதியர் இருக்கணும் அப்படிங்கறத, எப்படி ஒரு தம்பதி சாதாரண தம்பதியா இல்லாம தெய்வீக தம்பதியா இருக்கிறன்ற இந்த இடத்துல காட்டி கொடுக்குறாரு. அந்த டிவைனான ஒரு விஷயம் அவங்களுக்குள்ளார வந்து இறங்கணும். இப்படி ஒரு ரமண பகவான் மாதிரி ஒரு குழந்தையை பெற்றெடுக்கணும் அப்படின்னு அவங்க எந்த லெவல்ல இருக்கணும்.